Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரி இன்டர்வியூவோட மெரிட் லிஸ்ட் வந்திருக்கு. ஸோ அதை பற்றின ஒரு பிரேக் டவுன் தான் இது, பிரேக் டவுன் வீடியோ தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஷாக்கிங் இன்ஃபர்மேஷன் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு கால் லெட்டர் டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்துச்சு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் என்னோட ரெண்டு மூணு வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தார். என்னென்னா, நான் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் கேட்டகரி கொடுத்து அவர் அந்த கம்யூனிட்டி அந்த கேட்டகரி எல்லாமே கொடுத்துட்டு, ஸோ இந்த கேட்டகரியில் நான் மூணு டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணியிருக்கேன், மூணு டிஸ்ட்ரிக்ட்லையுமே நான் Select ஆகிட்டேன். ஸோ இந்த கேட்டகரியில் நீங்கள் இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட் நேமே கொடுத்துட்டு இதில் யாராச்சும் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் அந்த டிஸ்ட்ரிக்ட் வரல, நான் வேறு டிஸ்ட்ரிக்ட் போயிடுறேன். ஸோ உங்களுக்கும் ஜாப் கிடைக்கும், எனக்கும் ஜாப் கிடைக்குங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ அந்த கமெண்ட் நான் தேடி பார்த்தேன், என்னால் கண்டுபிடிக்க முடியல. யாராச்சும் அந்த கமெண்ட் பார்த்தா கூட எனக்கு கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இன்ஸ்டாகிராமில் அனுப்புங்க. ஸோ அந்த கமெண்ட் என்னால் கண்டுபிடிக்க முடியலை இப்போதைக்கு. ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா, அது எப்படி மூணு டிஸ்ட்ரிக்டில் ஒருத்தர் Select ஆக முடியும், அதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா இது எல்லாருக்கும் ஈக்குவலான ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க TNRDல நினச்சேன். பட் இப்போ நான் வந்து ஒரு ரொம்ப ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ அந்த சப்ஸ்கிரைபரா இல்லை அந்த கமெண்ட் பண்ணவங்களோ அவரோட டீட்டெயில் இல்லை, பட் நான் இது வந்து ஜென்ரலாக சும்மா கேஷுவலாக செக் பண்ணிட்டு இருக்கப்ப இந்த டீட்டெயில்ஸ் கண்டுபிடிச்சேன். ஸோ இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரே ஒரு கம்யூனல் கேட்டகரி, அதாச்சும் ஒரு ஜாதி வந்து ஒரே ஒரு ஜாதி தான் கொடுத்துருக்காங்க அவங்க ரெண்டு இதுலையுமே. அந்த ஜாதியில ஸ்பெசிஃபிக்காக எக்ஸ் சர்வீஸ் மேன் டிபெண்ட்ல கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ex service man dependent, district வந்து காஞ்சிபுரம், அவரோட பேர் எம்ல ஆரம்பிச்சு யூல முடியுது. ஸோ நைன்டீன் நைன்டி எயிட்டில் அவர் வந்து பர்த்து. ஸோ அவரோட டீட்டெயில்ஸ் என்ன அந்த இது எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. மார்க் ஐநூறுக்கு நானூற்றி எழுபத்தி நாலு. ஸோ பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா eighty point five eight percentage எடுத்திருக்காங்க. ஸோ நான் இது என்ன கம்யூனிட்டின்னு சொல்ல விரும்பலை, ஏன்னா ஸோ அவர் தெரியாமல் கூட இதை பண்ணியிருந்திருக்கலாம், நான் எக்ஸ்போஸ் பண்ணலாம் விரும்பலை. பட் இந்த வீடியோ மெயினாக நான் எதுக்கு போடுறேன்னா, ஸோ TNRD இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு டூப்ளிகேட்டாக யாராச்சும் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள ரிமூவ் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசனுக்கு தான். ஸோ நெக்ஸ்ட் இயர்லேருந்தாச்சும் இதை பண்ணட்டும். ஸோ இது காஞ்சிபுரம் பார்த்தீங்களா, இங்கே மார்க் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஸோ அதே பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதே ஃபோர் செவன்ட்டி ஃபோர் மார்க்கு, அதே நைன்டீன் நைன்டி எயிட்டில் எம்எல் ஆரம்பித்து அதே யூவில் அவர் பேர், டிபெண்ட்டு. ஸோ அதே கம்யூனிட்டி தான் சூஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ அதே மார்க் எல்லாமே பாருங்க, இங்கே நோ எஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சேம் தான். இது காஞ்சிபுரம்ல அதே நோ எஸ், இங்கே செங்கல்பட்டுல அதே நோ எஸ். ஸோ இந்த என்ன இது ஆயிருக்குன்னா பேருமே இதே தான் வந்திருக்கு. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு கண்டிப்பாக இந்த வேலை கிடைச்சாகணும். ஸோ ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல நான் போட்டு எனக்கு கிடைக்கலன்னா என்ன பண்ணுறதுன்னு ஹண்ட்ரட் ருபீஸ் ஆனன்ட்டு அவர் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல அப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ மேபி மூணு நாலு டிஸ்ட்ரிக்ட்ல கூட அப்ளை பண்ணிக்கலாம், எனக்கு தெரியல, நான் கண்டுபிடிச்ச ரெண்டு தான். ஸோ ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல அவர் அப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ இதனால என்ன மற்றவங்களுக்கு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, சரி நீங்கள் ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் அப்ளை பண்ணி அதுக்கு Select ஆயிருந்தீங்கன்னா அந்த அஞ்சு பேர்ல வந்திருப்பீங்க. ஸோ இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் ஃபார் எக்ஸாம்பிள் அவர் காஞ்சிபுரம் அவர் நேட்டிவாக இருந்தால் காஞ்சிபுரத்தில் அவர் பேர் வந்திருக்கும். இப்போ செங்கல்பட்டுல பார்த்தீங்கன்னா அவரோட அந்த அவரோட பேர் இப்போ இருக்க வேண்டிய இடத்துல வேற யார் பேரையாச்சும் அந்த இடத்துல இருந்திருக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு மெரிட் லிஸ்ட்ல இந்த லிஸ்ட்ல ஒரு அஞ்சு பேர் ஃபர்ஸ்ட் Select ஆயிட்டீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. ஸோ அஞ்சு பேர் தான் Select ஆனீங்க.
அந்த மெரிட் லிஸ்ட்ல ஆறாவதா ஒரு ஆள் இருந்திருப்பாங்க. ஸோ இவர் பேர் அந்த இடத்துல இப்ப க- செங்கல்பட்டுல இல்லைன்னா அந்த ஆறாவது ஆளுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சி மேபி அவங்க இன்டர்வியூல பெர்ஃபார்ம் பண்ணி கொஞ்சம் நல்ல வேலை கூட அவருக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ இதை நான் வந்து உங்களை குறை சொல்றதுக்காகவோ இல்லை நான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிட்டேன் இதை எக்ஸ்போஸ் பண்றேன் எனக்கு யூடியூப்ல வியூஸ் வரணுங்கிறதுக்காக போடலை. ஸோ இந்த ஒரு ஒன் வீக்காவே நிறைய பேர் வந்து இன்டர்வியூ ரிசல்ட் வந்ததுலையுமே நிறைய பேர் நான் இந்த ஜாப் தான் ரொம்ப நம்பியிருந்தேன், எனக்கு கிடைக்கலன்னு நான் மெசேஜ் பண்ணிட்டு நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாகிராமில் ரீச் அவுட் பண்ணாங்க. ஸோ நிறைய பேரோட ரியல் லைஃப் ஸ்டோரியே ஷேர் பண்ணி, ஸோ ப்ரோ நான் எனக்கு இவ்வளோலாம் கஷ்டப்படுறேன், இந்த ஜாப் கிடைக்கல அப்படிங்கன்னு நான் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஸோ அதனால தான் நான் சொன்னேன் போஸ்ட் ஆஃபீஸில் வருது அதை ட்ரை பண்ணலாம், ஹோப் ஹோப்போட இருங்க, இது இல்லைன்னா வேற ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரிலாம் நான் எ- இதுக்கு முன்னாடி வந்து இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் எல்லாத்துலேயுமே நான் சொல்லிட்டே இருந்தேன். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் லைஃப்ல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் ஜஸ்ட் ஒரு டூப்ளிகேட் ப்ரொஃபைல் வச்சு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் Select ஆகுறது, மூணு டிஸ்ட்ரிக்ட் Select ஆகுறத பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலை. ஸோ இந்த விஷயம் நான் ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச யாராச்சும் மேபி TNRD லேருந்து யாராச்சும் பார்த்தா கூட கண்டிப்பாக இதை இன்ஃபார்ம் பண்ணி நான் ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லலை. ஏன்னா இப்போ அப்ளை பண்ணவங்களுமே தெரியாம தான் பண்ணியிருக்காங்க. பட் டூப்ளிகேட் ப்ரொஃபைல் வராமல் அதை எப்படி தடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு ஒரு மூணாயிரத்துலேருந்து அஞ்சாயிரம் பேர், நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் பேர் Select ஆயிருப்பாங்க. நான் என்னோட எக்ஸல் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும். எக்ஸ் எக்ஸல் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நான் அந்த வீடியோவில் முக்கியமாக மென்ஷன் பண்ணியிருப்பேன், இது TNRDக்கு மட்டும் கிடையாது. இந்த எக்ஸல் வீடியோ வந்து எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்களோட ரியல் லைஃப்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதில் கண்டிஷன் ஃபார்மேட்டுன்னு நான் ஒன்று சொல்லி கொடுத்துருப்பேன். ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் வந்து இந்த ரெண்டு லட்சம் பேரோட டேட்டாவையும் ஒரே ஒரு எக்ஸல் ஷீட்ல போட்டுட்டு அந்த ரோவை Select பண்ணிட்டு அவங்களோட இப்போ காமனாக இவங்க எல்லாருக்கும் வந்து எதுல இவங்க எல்லாருமே மாட்டுவாங்கன்னா அவங்க டென்த்து மார்க் ஷீட்டோட அந்த சர்டிஃபிகேட் நம்பர் எல்லாருக்கும் ஒரே சர்டிஃபிகேட் நம்பர் தான். அதை மாற்றி கொடுத்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை தான் வந்து ஒரு பிரைமரி கீயை வச்சுக்கிட்டு அந்த காலத்தை செக் கிளிக் பண்ணிட்டு கண்டிஷனல் ஃபார்மேட்டில் டூப்ளிகேட்டுன்னு ஒன்று இருக்கும். நீங்கள் எக்ஸல் வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்க, இது லைஃபுக்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டூப்ளிகேட்டுன்னு ஒரு ஆப்ஷனை மட்டும் கிளிக் பண்ணாங்கன்னா ரெண்டு தடவை யார் யார் அப்ளை பண்ணிட்டு வந்திருக்காங்களோ அவங்க எல்லாரோட டேட்டாவுமே வந்து ஒரு பிங்க் கலரில் ஹைலைட் ஆகி தெரிஞ்சிடும். ஸோ அதில் நீங்கள் ஒரு டேட்டாவை கிளிக், நான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் டெவலப்பர் இப்போ இந்த வெப்சைட்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல ஒரு டெ டெவலப்பர் இருப்பாங்க. ஸோ அட்வான்ஸான டூல்ஸ்லாம் அவங்கள்ட்ட இருக்கும். நான் அதை பற்றி பேசவே இல்லை. பேசிக்காக எக்ஸலில் நான் எக்ஸல் பேசிக்னு போட்ட வீடியோவிலே இதை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் TNRD வந்து இவ்வளோ பெருசாக நடத்துகிறாங்க, அவங்க எப்படி இவ்வளோ ஒரு கேர்லெஸ்ஸாக இருந்தாங்கன்னு எனக்கு தெரியலை. பட் மேபி யாராச்சும் இப்போ பார்த்தீங்கன்னா நான் யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக நான் ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டேங்கிறதுக்காக சொல்லலை. இந்த ஆளோட ஜாப் வந்து இன்னொரு ஆளுக்கு போகலாம். ஸோ இன்னொரு ஜாபை வந்து நம்ம தட்டி பறிக்கிற மாதிரி தான், அவங்களோட கனவை வந்து நம்ம உடைக்கிற மாதிரி தான். ஸோ இந்த தப்பை பண்ணாதீங்க. ஒரு லூப் ஹோல் இருந்துச்சுன்னா அது உள்ளே போய் தான் அந்த வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் போயிடலாம்.
நான் டைம் வேஸ்ட் பண்ணியிருந்தேன், I'm sorry. So next வந்து உங்களோட காம்படிட்டர் யாருன்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இந்த க்ரீன் கலரில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் இது இன்ஸ்டாகிராமில் வந்தது. ஸோ அந்த க்ரீன் கலரில் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்களே, அவங்க தான் என்னோட காம்படிட்டரா அப்படின்லாம் கேட்டாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், இந்த லிஸ்ட்டே எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா கம்யூனிட்டி தான் மெயின். கம்யூனிட்டியில் என்ன ப்ரியாரிட்டி, அது ரெண்டை பேஸ் பண்ணி தான் லிஸ்ட்டே வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்கு கம்யூனிட்டி ப்ரியாரிட்டி நீங்கள் Select பண்ணுறப்ப இந்த மூணு ஆப்ஷன் தான் இருக்கும். ஸோ அதில் எத்தனை வேகன்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி. இந்த ஒரு வேகன்சிக்கு அந்த அஞ்சு பேர் கொடுத்துருக்காங்களா, இவங்க தாங்க உங்களோட காம்படிட்டர். நான் இதில் நேம் அண்ட் டீட்டெயில்ஸ் ஹைட் பண்ணிட்டேன். ஸோ இந்த காம்படிட்டரில் கண்டிப்பாக வந்து ஒருத்தவங்களுக்கு வேலை இருக்குது, அதுதான் வந்து இங்கே பாயிண்ட்டே. ஸோ இந்த அஞ்சு பேரில் கண்டிப்பாக ஒரு வேலை இருக்குது. ஸோ இந்த அஞ்சு பேரில் யார் இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோவில் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இந்த வெயிட்டேஜ் மார்க்குன்னு சொல்கிறப்ப அது எப்படி நீங்களா சொல்லாதீங்க, ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணாதன்னு தான் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ நான் எப்பவுமே சொல்லுவேன், எல்லா டீட்டெயிலுமே நான் மோஸ்ட்லி அஃபிஷியல்லேருந்து எடுத்து தான் போடுவேன். அதனால தான் என் வீடியோ எல்லாமே கொஞ்சம் டிலேவாக வரும். ஸோ அஃபிஷியல் பார்த்தீங்கன்னா இப்போ எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு இந்த மார்க் எல்லாமே கன்சிடர் பண்ணிட்டாங்களா, இந்த மார்க்கோட நீங்கள் இன்டர்வியூவில் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை ஆட் பண்ணுவாங்க. அதில் யார் ஹையஸ்ட் வராங்களோ அவங்களுக்கு தான் வந்து வேலை. இன்டர்வியூ எவ்வளோவுக்கு நான் சொல்லிட்டே இருக்கேன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், அதாவது எக்ஸாம்பிளுக்கு ஒரு எண்பத்தஞ்சு மார்க் வந்து நீங்கள் டென்த்துனா ஒரு பதினஞ்சு மார்க் வந்து இன்டர்வியூ வரும். ஸோ அதனால எனக்கு இப்போ கடைசியாக இருக்கவங்களுக்குலாம் கிடைக்காது, நான் ட்ரை பண்ணவே வேண்டாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஸோ இதை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துகிட்டு போங்க. மேபி நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த ஃபர்ஸ்ட் இருக்க ரெண்டு மூணு பர்சன் வந்து ஒரு டூப்ளிகேட்டாக இருந்து அவங்க ரிஜெக்ட் கூட பண்ணலாம். செங்கல்பட்டு வராமல் அவங்க காஞ்சிபுரம் கூட போகலாம். டாக்குமெண்ட்ல நிறைய பேர் தப்பு பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த நாலு பேருமே டாக்குமெண்ட்லேயே ஏதோ தப்பு பண்ணியிருந்து இந்த அஞ்சாவது ஆளுக்கு இந்த வேலை போய் கிடைக்கிறது கூட இந்த த்ரீ ஃபிஃப்டி எயிட் மார்க்குக்கு கிடைக்கிறது கூட சான்ஸ் இருக்கு. ஸோ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுக்கு அவங்க என்ட்ரி பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எப்படி கன்வர்ஷன் நடக்கும்னு எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஸோ இந்த மாதிரி சினாரியோலாம் நிறையா இருக்குது, கண்டிப்பாக எல்லாரும் போய் செக் பண்ணுங்க. ஸோ பட் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கடைசி பாயிண்ட்ல கடைசி மார்க்ல இப்போ அஞ்சு பேர்ல கடைசியாக யார் இருக்கீங்களோ அவங்க இன்டர்வியூக்காக நல்லா படிங்க, நல்லா எஃபர்ட் போடுங்க, அதுதான் மெயின் பாயிண்ட்டு. ஸோ அடுத்தது இந்த கட் ஆஃப் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நான் வந்து வந்து எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருந்தேன். ஆனால் அதில் இல்லாமல் என்ன ஏன் ஜென்ரலில் போட்டீங்க, இதுதான் உங்களோட கொஸ்டினே. நான் ஃபர்ஸ்ட் ஜென்ரலாக சொல்லிடுறேன். ஜென்ரல் கேட்டகரிக்கு ஒரு கட் ஆஃப் வந்து எண்பது மார்க்குன்னு வச்சுக்கோங்க. எண்பது மார்க்னா எண்பது எயிட்டி ஃபைவ்க்கு எண்பது அப்படின்னு வச்சுக்கோங்க. பிசிக்கு வந்து ஒரு எழுபத்தி ஒன்பது கட் ஆஃப், எம்பிசிக்கு எழுபத்தஞ்சு, எஸ்சி எஸ்டிக்கு அறுபத்தஞ்சுன்னு ஒரு கட் ஆஃப் வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன நடந்திருக்குன்னா, எஸ் இந்த கட் ஆஃப் ஜென்ரலுங்கிறது பார்த்தீங்கன்னா ஓசியில் யார் யாரெல்லாம் ஜென்ரல், எனக்கு கம்யூனிட்டிலாம் இல்லைங்க நான் ஜென்ரலே போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஜென்ரல் கேட்டகரியில் வருவீங்க. இது full and full mark base பண்ணி தான். ஸோ இந்த கம்யூனல் கேட்டகரியெல்லாம் எதுக்கு கவர்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ இந்த ஜென்ரல் கேட்டகரி வந்து ஃபினான்ஷியலி அந்த காலத்தில் கொஞ்சம் ஹையாக இருந்திருக்காங்க. மீதி இந்த பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி எல்லாம் ரொம்ப லோவாக இருந்திருக்காங்க. ஸோ இதை வந்து ஈக்குவலைஸ் பண்ண தான் இதை கொண்டு வந்தது. பட் இப்போ வந்து ஆல்ரெடி இப்போ ஒரு செவன்டி ஃபைவ் இயர்ஸ் ஒரு செவன்டி இயர்ஸ்க்காகவே இந்த கம்யூ இந்த ப்ரியாரிட்டி எல்லாம் வந்து நிறைய பேர் எஸ்சி எஸ்டியில் இருக்கவங்களோட அப்பா அம்மா வந்து மேபி ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கலாம், அவங்க பசங்களை அவங்க நல்லா படிக்க வைக்கலாம். ஸோ நிறைய பேர் நல்லாவே படித்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒரு ஃபோர் நைன்ட்டி மார்க்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கட் ஆஃப் வேல்யூ என்னென்னா அந்த எயிட்டி மார்க்குக்கு மேலே போயிடும். ஸோ அப்போ வந்து ஒரு எஸ்சி கேட்டகரியில் இருக்கிறவங்க ஒரு ஃபோர் நைன்டி செவன் மார்க் எடுத்தாங்கன்னா அவங்களோட மார்க் வந்து அவங்களோட இந்த கட் ஆஃப் மார்க் வந்து எயிட்டி ஃபோர், இது வந்து ஜென்ரலோடவே மேலே போயிடுது. அதனால வந்து கவர்மெண்ட்ல என்ன நினைக்கிறாங்கன்னா எயிட்டி ஃபோர் மார்க் எடுத்தவங்கள உங்க எஸ்சி கேட்டகரியில போடுறதுக்கு பதிலாக எயிட்டி ஃபோர் மார்க் எடுத்தவங்கள ஜென்ரல் கேட்டகரியில போட்டுட்டு ஜென்ரலை ஃபர்ஸ்ட் ஃபில் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எஸ்சி கேட்டகரியில யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கான இப்போ எஸ்சிக்குன்னு தனியாக ஒரு அஞ்சு சீட் இருக்குன்னா அதுல ஃபர்ஸ்ட் ஜென்ரல் ஃபில் ஆன அப்புறம் எஸ்சி கேட்டகரியில நிறைய மார்க் எடுத்தவங்க ஜென்ரலே Select ஆயிருப்பீங்க. ஜென்ரல் ஃபுல் ஆன அப்புறம் அதுக்கு கீழே ரேங்க் லிஸ்ட்ல யார் இருக்காங்களோ அவங்களாம் தூக்கி எஸ்சி கேட்டகரியில போட்டாங்க. இது எதுக்கு பண்றாங்கன்னா, ஸோ அதிக மார்க் எடுத்திருக்கீங்க, அது ரொம்ப சந்தோஷம், நீங்க நிறைய எஃபர்ட் போட்டு மேபி ஏழை குடும்பத்துல இருந்தா நிறைய எஃபர்ட் போட்டு படிச்சு வரலாம். பட் எல்லாருக்குமே ஒரு சான்ஸ் கிடைக்கணும். கம்யூனிட்டிங்கிறது எதுக்காக மெயினாக கொண்டு வந்தாங்களோ இந்த கம்யூனிட்டி இந்த ரிசர்வேஷன் எல்லாமே அவங்களுக்கு இதை போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஜென்ரல்ல கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் பத்தி நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க. ஸோ இன்னொரு விஷயம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஸோ என்னோட டீட்டெயில்ஸ் என்னால் கண்டே பிடிக்க முடியல, இப்போ நான் செலக்டடா இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் க மெசேஜ் வந்திருந்தா கண்டிப்பாக எல்லாரும் செலக்டட், கவலைப்படாமல் போய் வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்லா படித்து எழுதுங்க. நீங்கள் டூ ஹண்ட்ரட் மார்க்குக்கு எடுத்து Select ஆயிருந்தாலும் சரி, ஃபோர் நைன்ட்டி எடுத்து Select ஆயிருந்தாலும் சரி, ஒரு விஷயம் நல்லா ரிமெம்பர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டூப்ளிகேட் ப்ரொஃபைல் செக் பண்ணாங்கன்னா அவங்க எல்லாமே ரிஜெக்ட் பண்ணிட்டு நியூ லிஸ்ட்டு கூட வர சான்ஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுறப்ப பிஎஸ்டிஎம்லாம் தெரியாமல் கொடுத்துட்டேன், இல்லை அந்த ப்ரியாரிட்டி லிஸ்ட்லாம் தெரியாமல் கொடுத்துட்டேன்னா அவங்க ரிஜெக்ட் ஆக நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி கா வராமல் கூட போகலாம் அன்னைக்கு. ஸோ நான் அஞ்சாவது இருக்கேன், எனக்கு கிடைக்க சான்ஸே இல்லைன்னு நினைக்காம கண்டிப்பாக எல்லாரும் போய் இன்டர்வியூ ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் பாஸ் ஆகுறீங்க பாஸ் ஆகலை, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோதான். இது உங்கள் எப்படி நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மேபி இந்த வருஷம் twenty twenty five twenty six நடக்குதா, அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில் இதே மாதிரி எக்ஸாம் வரும். ஸோ அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அதையுமே நான் சொல்கிறேன். All the best, bye bye.